துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
பேரு புகழை விட சுயமரியாதை முக்கியம். குக்வித் கோமாளியிலிருந்து வெளியேறிய மணிமேகலை. குக்வித் கோமாளி நிகழ்ச்சியில் இருந்து தான் விலகுவதாக மணிமேகலை சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். சன் மியூசிக்கில் விஜேவாக தனது சினிமா பயணத்தை தொடங்கியவர் மணிமேகலை. பின்னர் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். தொடர்ந்து தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராகவும் அறிமுகமானார். இவருக்கென்று ஏகப்பட்ட ரசிகர் பட்டாளங்கள் இருக்கிறது. இவர் வீட்டை எதிர்த்து ஹுசைன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். மேலும் சமூக வலைதள பக்கங்களில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய மணிமேகலை யூடியூப் சேனல் ஒன்றை வைத்து அதில் தனது குடும்பத்துடனும் கணவருடனும் இருக்கும் நிகழ்வுகளை பகிர்ந்து வருகிறார். இவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் தனது கணவருடன் கலந்து கொண்டு பிரபலமான இவர் பின்னர் குக்வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக கலந்து கொண்டு அசத்தினார். முதல் 4 சீசன் வரை கோமாளியாக அசத்தி வந்த இவர் அதன் பிறகு குக்வித் கோமாளி 5வது சீசனில் ஆங்கராக வந்து கலந்து கொண்டார். இந்நிலையில் தற்போது மணிமேகலை தனது சமூக வலைதள பக்கத்தில் தான் குக்வித் கோமாளி நிகழ்ச்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். அதில் குக்வித் கோமாளியின் ஒரு பகுதியாக நான் இல்லை, மிகுந்த நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் எப்பொழுதும் எனது 100% முயற்சியையும் கடின உழைப்பையும் கொண்டு வேலை செய்கிறேன். 2019 நவம்பரில் இருந்து குக்வித் கோமாளி நிகழ்ச்சியில் தனது பயணம் தொடங்கியது. ஆனால் சுயமரியாதையை விட எதுவும் முக்கியமானது இல்லை. என் வாழ்க்கையின் எல்லா நிலையிலும் நான் அதை கண்டிப்பாக கடைபிடிப்பேன். புகழ், தொழில் வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. சுயமரியாதை என்று வரும்போது எல்லாம் இரண்டாம் பட்சம்தான். அதனால் குக்வித் கோமாளி நிகழ்ச்சியில் இருந்து விலகுகிறேன். இந்த சீசனில் மற்றொரு பெண் தொகுப்பாளரின் ஆதிக்கம் அதிகளவில் இருக்கிறது. குறிப்பாக அவர் போட்டியாளர் என்பதை மறந்துவிட்டு தன்னுடைய பணியில் குறுக்கிடுகிறார். என்னை வேலை செய்ய விடாமல் ஆங்கர் பகுதியில் நிறைய குறுக்கீடு செய்கிறார். நமது உரிமை கேட்பதும் கேள்வி எழுப்புவதும் கூட இந்த உலகத்தில் குற்றமாகி விடுகிறது. ஆனால் எப்போதும் எனக்கு அது சரியானதோ அதை மட்டும்தான் செய்வேன். நான் யாரையும் பற்றியும் கவலைப்பட போவதில்லை. பல எதிர்மறை மற்றும் ஆதிக்கம் நிகழ்ச்சியின் அசல் தன்மையை மறைக்கின்றது. நான் முன்பு மகிழ்ச்சியாக வேலை செய்த குக்வித் கோமாளி தற்போது இல்லை. அதனால் இனி அதன் பகுதியாக நான் இருக்க விரும்பவில்லை. 15 வருடங்களாக ஆங்கராக இருக்கிறேன். ஏற்றத்தாழ்வுகள் இருந்தன. ஆனால் இது போன்ற சம்பவங்கள் எனக்கு நடந்தது இல்லை.
சீசன் 1 முதல் இந்த சீசன் வரை பணி புரிந்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று மணிமேகலை தெரிவித்திருக்கிறார்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.